கோவைக்கு வருகை தந்த சிருங்கேரி மடம் சுவாமிகளுக்கு பஞ்சவாத்தியங்கள் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஸ்ரீ சிருங்கேரி சங்கர மடத்தின் சங்கராச்சாரியர்கள் ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள், ஸ்ரீ விதுரசேகர பாரதி சுவாமிகள் ஆகியோர் கோவைக்கு வருகை தந்தனர். மே 2ஆம் தேதி வரை கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள ஸ்ரீ சாரதாம்பாள் கோவிலில் நடைபெறும் விஜய யாத்ரா சங்கர ஜெயந்தி உற்சவங்களில் பங்கேற்கின்றனர். உலக அமைதிக்காகவும் வறட்சி இல்லாமல் மக்கள் வாழவும் நடைபெறவுள்ள பூஜைகளில் பங்கேற்க உள்ளனர். ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள ஸ்டான்ஸ் நிறுவனத்தின் அருகில் ஹரே ஹரே மகாதேவா என்ற கோஷத்துடன் சிருங்கேரி சங்கர மடம் ஸ்ரீ சாரதாலயம் நிர்வாகிகள் மேலும் பஞ்சவாத்தியங்கள் முழங்க வரவேற்றனர். பின்னர் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனத்தில் அமர்ந்து ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு ஆசிகளை வழங்கினர். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ சாரதாலயம் கோயிலில் நடைபெற்ற பட்டின பிரவேசம், துளிபாத பூஜை, ஜகத்குரு சங்கராச்சாரியாரின் அனுகிரக பாஷணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டனர். ஒரு மனிதன் நல்வாழ்க்கை வாழ தெய்வ நம்பிக்கை, தர்மங்கள் செய்தல், குருபக்தி உடையவர்களாக திகழ வேண்டும் என்றும், சாப்பிடுதல், தூங்குதல் என்ற குணமுடைய ஒருவன் மிருகத்திற்கு சமமாவான் என்றும், உலகின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் சங்கர ஜெயந்தி கோவையில் முதன் முறையாக 27ஆம் தேதி நடைபெறுகிறது என்றும், இதில் 104 வேத ஆச்சாரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு உபன்யாசங்களை வழங்குகின்றனர் என்றும், இந்த பூஜையில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறைவன் திருவடியை அடைந்து ஆசி பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள் பக்தர்களுக்கு தெரிவித்தார். பாத பூஜை, பிக்ஷாவந்தனம் ஆகிய நிகழ்ச்சிகளில் ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள், ஸ்ரீ விதுரசேகர பாரதி சுவாமிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தரிசனம் வழங்கியும் ஸ்ரீ சாரதாம்பாள் பூஜைகளும் செய்தனர். சந்திரமௌலீஸ்வரர் பூஜை மற்றும் மே 2ஆம் தேதி வரை நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் பூஜைகளில் ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள், ஸ்ரீ விதுரசேகர பாரதி சுவாமிகள் பங்கேற்று பக்தர்களுக்கு ஆசிகள் வழங்க உள்ளனர். இந்த நிகழ்ச்சிகளில் கேஜி மருத்துவமனை தலைவர் கேஜி பக்தவச்சலம், முக்கிய பிரமுகர்கள், பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.